இது வந்து சவுண்ட் வந்தா சைலண்ட் போட்டுரு. அப்ப அஷ்டவர்க்க பரல்கள்னா என்ன? இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு வந்து இதுல வந்து நிறைய விளக்கங்கள் இருக்குங்க. அஷ்டவர்க்க பரல்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. நான் வந்து சிம்பிளா உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அஷ்டவர்க்க பரல்னா இப்ப வந்து சூரியன் இந்த மாதிரி கட்டம் இருக்கும், இது வந்து மொத்த கவுண்ட்டுன்னு ஒரு கட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு தனியா, சந்திரனுக்கு தனியா, புதனுக்கு தனியா, இந்த மாதிரி தனித்தனி கட்டங்கள் இருக்கும். அதை வச்சு நீங்க துல்லியமா எடுக்க முடியும். இதை பத்தி நம்ம விலாவரியா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அஷ்டவர்க்கத்தை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். அஷ்டவர்க்க பரலை வச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு இதுதான் நீ வந்து என்ன கொடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழை எந்த வீட்டுல எவ்வளவு எவ்வளவு கவுண்ட் இருக்கு அப்படிதான் நம்ம வாழ்க்கை வந்து அமையும். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலுக்கு கீழே ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு கீழே வரும்போது அந்த வீட்டுல வந்து பாதிப்பு நிச்சயமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு வீட்டுல முப்பது பரலுக்கு அதிகமா இருக்குது அப்படின்னா அந்த வீடு நல்லா இருக்கு. இப்ப முப்பத்தி ஒன்பது இருக்கு, நாப்பத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னா அந்த வீடெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னம், அவருக்கு வந்து மேஷ சாரி கன்னியில வந்து பாத்தீங்கன்னா நாப்பத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து நோய் வந்து வலுத்துரும். இந்த அஷ்டவர்க்கம் வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல அதிகமா இருக்கோ அந்த வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் மட்டும் அஷ்டவர்க்கத்துல வந்து வ- வலுக்க கூடாது. மத்த எல்லா வீடும் வந்து பாத்தீங்கன்னா ஹவெவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலுக்கு கீழே இருக்கு. உங்க ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க, ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களோட ஏதாவது ஒரு ஆப்ல போட்டு பாருங்க. உங்களுக்கு ராகு கேத்துக்கள் குரு சுக்கிரன் இதெல்லாம் வந்து தெரியலனாலும் இந்த நம்பர்ஸ் நான் இப்ப சொல்ல போற இந்த நம்பர்ஸை நீங்க வந்து நோட் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து எந்த வீடு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறத நீங்க வந்து ஈஸியா வந்து கணிக்க முடியும். ஓகேங்களா? சோ இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழை டிவைட் பண்ணி தான் சூரியன் எவ்வளவு அஷ்டவர்க்கம் வாங்கியிருக்கு, சந்திரன் எவ்வளவு வாங்கியிருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து செவ்வாய் வந்து அஷ்டவர்க்கம் வந்து கம்மியா வாங்குச்சுன்னா செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கணவன் வந்து செவ்வாய் தான். ஒரு ஆணோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆணோட வீரியம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான்.
இப்ப பொதுவான ஒரு ஜெண்டர் வந்து பாத்தீங்கன்னா ரத்தம், ரத்தம் தான் வந்து செவ்வாய். அப்ப இந்த அஷ்டவர்க்கம் எந்த வீட்டுல வந்து செவ்வாய் இருக்கோ அந்த வீட்டுல அஷ்டவர்க்க பரல் கம்மியா ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு அர்த்தம். ஒரு வந்து ப பதினோராம் இடத்துல வந்து அஷ்டவர்க்க பரல் நல்லா இருக்குன்னா இந்த ஜாதக ஜாதகர் கண்டிப்பா வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கி சந்தோஷமான வாழ்க்கையை லீட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ இந்த அஷ்டவர்க்க பரல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு டிவைட் பண்ணி போடும் போது எந்தெந்த வீட்டுல என்னென்ன மாதிரி இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம என்ன மாதிரியான வீடு, இதோட இதுவே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்கமும் வாஸ்துவும். இப்ப இதெல்லாம் நான் வந்து சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்களே உங்களோட ஜாதகத்துல வந்து சரி பண்ணிக்க முடியும். ஓகே, நம்ம ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து ப்ராப்ளம் தான் இருக்கு அப்படின்றத நம்மளே வந்து புரிஞ்சு சரி பண்ணிக்க முடியும். இப்ப நம்ம கிளைண்டோட இதுவே எடுத்து போடலாம், சரிங்களா? பிரியா சரவணன். சோ நிறைய பேர் பாக்குறீங்க, யாருக்குன்னா வந்து லைஃப்ல வந்து பெரிய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த் போடுங்க. யாராவது ஒரு டேட் ஆஃப் பர்த்தை போட்டு பார்க்கலாம். முத்து அரசன், ரிஷப ராசி, ராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு, துலாம் லக்னம், சனி செவ்வாய். ஓகே, அருண் போட்டிருக்காரு, இமீடியட்டா போட்டிருக்காரு. So super Arun. எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது வந்து மிஸ் பண்ணா நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மாறும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி எப்பவுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இப்ப வந்து அருண் வந்து போட்டிருக்காரு. அருணோட ஜாதகம் நம்ம இப்ப பார்த்து போட போறோம். அருண், உங்க ஜாதகம் போடலாமா அருண்? எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுங்க சீக்கிரமா. Thank you. Okay, இப்ப அருணோட ஜாதகம் போ போட போறோம். அருண் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரம் பிறந்திருக்காரு. ஏழு ஏஎம், திண்டுக்கல். ஓகேங்களா? திண்டுக்கல்ல வந்து பிறந்திருக்காரு. அருண், உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தா கேளுங்க. அஷ்டவர்க்கம் மூலமா உங்களுக்கு எப்படி நான் பதில் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க அருண். நம்ம அதுக்குள்ள அவரோடது போட்டுருவோமா? சோ ரெண்டாயிரத்துல பிறந்திருக்காரு அருண். ரெண்டாயிரம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி திங்கக்கிழமை மண்டே பிறந்திருக்காரு.
டைம் வந்து செவன் ஏஎம் திண்டுக்கல். பாருங்க, இதுதான் சொல்றேன், எந்த நம்ம வாழ்க்கை வந்து எந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு மாறணும்னு சொல்லவே முடியாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு, இப்ப என்னோட லைஃப் பாருங்க, அதனால லைஃப் மாறிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு எப்ப வேணா நம்ம லைஃப்ல வந்து கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் ஜாப் பாசிபிளா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்ப நம்ம வந்து அருணோட ஜாதகத்தை போட்டு பார்த்தே நம்ம வந்து சொல்ல போறோம். அருண் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு ஆகுது. திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்காரு. கிருத்திகை மூணாம் பாதம், திருதியை திதி, பத்திரை கரணம், சித்த நாம யோகத்துல வந்து பிறந்திருக்காரு. இப்ப வந்து அவரோட ஜாதகம் வந்து நம்ம போடுறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா துலா லக்னம், லக்னத்திலேயே வந்து புதன். அருண், இது கரெக்டா உங்க ஜாதகம் வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. அவருக்கு பாருங்க மாந்தி இங்க இருக்கு. இப்ப இவர் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. இது வந்து அவரோட அஷ்டவர்க்க பரல்கள். அருண், உங்க லக்னம் கரெக்டுங்களா? அருண், உங்க லக்னம் கரெக்டா? Yes, correct. Okay. So இப்ப பாருங்க, அருண் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கவர்மெண்ட் உத்தியோகத்தை வந்து சொல்றது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான். இங்க பாருங்க, சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இவரோட லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். சூரியனோட வீடு எது? இது. இதுக்கு ரெண்டுக்கு வந்துட்டார். இப்ப என்ன சொல்லுவாங்க, இவருக்கு வந்து சூரியன் வந்து மறைவுல போயிட்டாரு, இவருக்கு வந்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இவரோட தொழில் ஸ்தானம் என்னது? இந்த ஆறாம் இடமும் இந்த பத்தாம் இடமும். ஆறு பத்து.
ஓகேங்களா? இதுதான் இவங்களோட தொழில் ஸ்தானம். அப்புறமா இவங்களோட வேலை ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா இங்க. அப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு மூணுல வந்து சூரியனும் அண்ட் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சூரியன் எங்க இருக்காருன்றத வந்து பாத்துக்கணும். ஏழுல இருக்காரு. ஓகே, அப்ப இந்த பத்தாம் இடத்துல பரல் எங்க இருக்கு? முப்பத்தி நாலு. ஓகேங்களா? பாருங்க, அஷ்டவர்க்க பரல பாருங்க, முப்பத்தி நாலு. ஆனா இங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, லக்னத்துல இருந்து சூரியன் வந்து பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னுவாங்க. ஆனா இவருக்கு நிச்சயமா வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு சூப்பரா இருக்கு. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவரால வேலை செய்ய முடியும். என்ன வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அருண்? அருண் என்ன வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைவாவே போட்டு எந்த ஒரு இதுவுமே இதுக்கு வந்து இவர் வந்து கண்டாந்திர நட்சத்திரம் இருக்கான்னு பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும். பட் ஓவராலா வந்து நான் இந்த அஷ்டவர்க்க பரலை வச்சு மட்டுமே இப்ப இவருக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும் அருண். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எது சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. லக்னத்துல இருந்து பன்னெண்டுக்கு போயிட்டாலும் உங்களோட இந்த சூரியனோட வீட்டுல இருந்து இவர் வந்து ரெண்டுக்கு வந்துட்டாரு. அப்ப இது மூலியமா நீங்க வந்து வருமானம் பண்ணுவீங்க. உங்களோட பத்தாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட வீடு. சந்திரன் இங்கே உச்சம், ஆட்சி உச்சம் பெற்று இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை சாரத்துல இருக்காரு, அதாவது சூரியனோட சார சாரம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அரசாங்கம் மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்க நிச்சயமா வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சோ இந்த அஷ்டவர்க்க இந்த அஷ்டவர்க்க பரல் மூலமா நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா துல்லியமா எடுக்க முடியும். இவர் வந்து நார்மலா ஜாதகம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, லக்னத்துல இருந்து பன்னெண்டுக்கு போயிட்டாரு சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
நார்மலா பார்த்தா என்ன சொல்லுவாங்க? லக்னத்துல இருந்து பன்னெண்டுக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவரோட இந்த ஜாதகருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இவருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம அஷ்டவர்க்க பரலை பத்தி பார்த்து சொல்லிட்டோம். அருண் அவர்களே, நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து ஆஹ் கொஞ்சம் வந்து கவனம் தேவை. ஆஹ் ரெண்டுல வந்து இருபது இருபத்தி நாலுக்கு கீழே வேணா ப்ராப்ளம் சொல்லியிருக்க, ரெண்டுல வந்து இருபது தான் இருக்கு. சோ அதுல கவனம் தேவை. இப்ப வேற யாருன்னா ஒரு ஜாதகம் போடுங்க, சீக்கிரமா போடுங்க. அருண் போட்ட மாதிரி பழனி சுவாமி ஏழு நாலு சூப்பர். இப்ப நம்ம வந்து பழனிசாமி அவர்களுக்கு வந்து பார்க்கலாம். அது கட் பண்ணிருப்பாரு சும்மா.